issai TV மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் பணிவான ஆத்ம வணக்கங்கள். இப்போ ஒரு விசேஷமான தகவலை நம்ம வந்து பார்க்க வரோம். என்னென்னா, நமக்கு பணம் தனம் வர சித்தர்கள் காமிச்சிட்டு போன ஒரு சரியான பாதை எது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சித்தர்கள் நமக்காக தெரிவித்த பல அதிசயமான விஷயங்கள் உண்டு. மனிதன் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய நல்வழிகளை வந்து நமக்கு காமிச்சிருக்க வராங்க. விதியை மீறி மனிதன் அவன் மதியை கொண்டு வாழ்வதற்காக அவங்க கண்டுணர்ந்து, ஞானத்தால் கண்டுணர்ந்தது, அனுபவித்து கண்டுணர்ந்த விஷயங்களை எல்லாம் மனிதர்களுக்கு வந்து சாஸ்திர வாயிலாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்க வராங்க. நம்ம ரொம்ப எளிமையாக எடுத்து பயன்படுத்திக்கிறோம். அதை நாம் வந்து ஒரு சில விஷயத்தில் போட்டு குழப்பி அது சரியான இலக்கில் பயன்படுத்தாமல் தவற விட்டுறோம். அந்த வகையில் எல்லோரும் சரியான இலக்கில் பயன்படுத்தணுன்றதுக்காக வேண்டி இந்த பதிவு சொல்லப்பட்டிருக்க வருது. அதாவது thanatharai. thanatharai அப்படின்னா நமக்கு சகல நலன்களையும் சகல வளங்களையும் நம்முடைய தேவைகள் யாவையும் கொடுப்பது. குறிப்பாக பொருளாதாரம் கூட வச்சுக்க வரலாம். இதையெல்லாம் தரக்கூடிய ஒரு நட்சத்திரம் நமக்காக இருக்குது. அதுதான் நம்முடைய தனத்தாரைன்னு சொல்லுவாங்க. தாரை என்றால் நட்சத்திரம். ஒவ்வொருவருடைய நட்சத்திரத்துக்கும் அடுத்த நட்சத்திரம் தான் வந்து தனத்தாரை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இறைவனால் நமக்காக உண்டாக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம், தனத்தை கொடுப்பதற்காக உண்டாக்கப்பட்ட நட்சத்திரம் எதுன்னா நம்முடைய மறு நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை, சுபமங்கலமான மகாலட்சுமி கடாட்சாரம் நிறைந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, தனத்துக்கே உரிய ஒரு நாள், தன ஒளி வீசக்கூடிய ஒரு நாள் எதுனா வெள்ளிக்கிழமை தான். அந்த வெள்ளிக்கிழமையில நம்முடைய தன நட்சத்திரத்துடைய ஓரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு தடவை வரும். அதாவது அதிகாலையிலிருந்து இரவு வரல எடுத்துட்டோம்னா மூன்று முறை வரும். அதில் ஏறின பொழுதுன்னு சொல்லக்கூடியது விடியற் காலையிலிருந்து மதிய உச்சி காலத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு நேரத்தை நம்ம எடுத்து கையாண்டுக்கு வரணும். நம்முடைய தன நேரம் அப்படின்னு இருக்க வரும். அதாவது நம்முடைய தன கிரகத்துடைய ஆட்சி நேரம்னு சொல்லுவாங்க. அந்த ஓரைன்னா ஆட்சி நேரம் அப்படின்னு எடுத்துக்கு வரலாம். ஒரு மணி நேரம் இருக்க வரும். இந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது எந்த கணக்குன்னா, காலையில் சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேரம் கணக்கெடுத்துக்கு வரணும். இன்றைக்கி வந்து சூரிய உதயம் வந்து ஆறு மணிக்கு அப்படி எடுத்துட்டா ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரையில் ஒரு ஓரை இருக்க வரும். அதுக்கப்புறம் அடுத்த கிரகத்துடைய ஓரை இப்படி மாறி மாறி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு ஓரை வந்துட்டே இருக்க வருங்க. இதில் அன்றைய சூரிய உதயம் ஆறு மணி பத்து நிமிஷம் அப்படின்னா ஆறு பத்துலேருந்து ஏழு பத்து வரையிலும் தான் அந்த ஓரையுடைய நேரமாக இருக்க வரும். ஆறரை மணிக்கு ஒரு சூரிய உதயம் அந்த மாதத்தில் உதயமாகுது அப்படின்னு சொன்னால் ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரையில தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் ஓரையாக நம்ம கணக்கெடுத்துக்கு வரணும். நான் இதில் கொடுக்கப்பட்ட ஒரு நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்காக இந்த தன நேரத்தை நீங்கள் அழகான முறையில் உங்களை தேவைகள் யாவும் பூர்த்தி செய்வதற்காக, ஒரு எளிய தியானத்தை செய்வதற்காக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு உரிய தன ஓரை எது அப்படிங்கிறத கொடுக்கறக்கு வரேன். அதை நீங்கள் என்ன பண்ண வரணும், ஒரு மணி நேரம் நான் கொடுக்க இருக்க வரேன். அந்த ஒரு மணி நேரம்ன்றது அன்றைய தினம் சூரிய உதயம் எத்தனை மணிக்கோ அத்தனை மணிலேருந்து கணக்கெடுக்கல் எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவாங்க. உதாரணமாக எடுத்தோம்னா வந்து காலண்டரில் பார்த்தாலும் சூரிய உதயம் கண்டுபிடிச்சிடலாம், பஞ்சாங்கத்தில் பார்த்தாலும் சூரிய உதயத்தை கண்டுபிடிச்சிடலாம். நிறைய பேருக்கு இது பார்க்க தெரியல அப்படின்றவங்க ஒரு பிரச்சனையும் இல்லை.
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னாக்கா, நான் உங்களுக்காக ஒரு ஒரு மணி நேரம் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு மணி நேரம் சொல்லியிருப்பேன். அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல் ஒரு பதினஞ்சு நிமிடத்தை தள்ளிடுங்க. தள்ளிட்டு அதுக்கு அடுத்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் கையாண்டுக்குங்க. எந்த மாதிரி சூரிய உதயங்கள் மாறி இருந்தாலும் அதில் வந்து மாற்றங்கள் இருக்க வராது. நீங்கள் அதில் ஒரு ஒரு பத்து நிமிஷமாச்சும் ஒரு தியானங்கள் பண்ணவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்க செய்ய வரும். ஏன்னா நம்முடைய அந்த தன ஓரை இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம மனசுடைய முக்கியமான தேவைகள் இது நடக்கணுன்றது எதை நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு ஏமாற்றம் இல்லாமல் அப்படியே கிடைக்க செய்ய வருங்க. ரொம்ப விசேஷமானது இது, அனுபவபூர்வமான ஒரு விசேஷம் இது. அதை கொஞ்சம் கடைபிடிச்சிக்குவாங்க. இதை வந்துட்டு வெள்ளிக்கிழமையில் இதை செய்ய வரணும். வெள்ளிக்கிழமையில் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட நேரம் என்னவோ அந்த நேரத்தில் அரச மரத்துக்கிட்ட போயிட்டு ரெண்டு அகல நெய் விளக்கு போட்டு பதினோரு முறை வலம் வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்துக்கு வரலாம். பதினோரு முறை வலம் என்பது என்னென்னா, பதினொன்று என்றால் லாபம் என்று பொருள் உண்டு. பதினோரு முறை வலம் வர்றதுக்கான நோக்கம் என்னென்னா லாபம்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஜாதக கட்டத்தை எடுத்துட்டாக்க பதினோராம் வீடு தான் வந்து லாப வீடு, சம்பத்து வீடுன்னு சொல்ல வருவாங்க. அதனால் அந்த பதினோரு முறை அரச மரத்தை வலம் வந்து பிரார்த்தனைகள் வந்து செய்துக்க செய்ய வருவாங்க. நான் ஏற்கனவே இதை பற்றின பூஜையை பற்றின வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதை பார்த்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவாங்க. அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்க வரேன், அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் அரச மரம் இல்லாதவங்க, அரச மரத்துக்கிட்ட போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய நம்முடைய குல விளக்கு என்று சொல்லக்கூடிய காமாட்சி விளக்கில் நெய் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி நீங்கள் இருக்கிற இடத்துலையே நீங்கள் என்ன செய்ய வரலாம்னா ஒரு மூன்று முறை வலம் வந்து உங்களுக்கு தன்னைத்தானே சுற்றிக்கிறது வலம் வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்துக்குவாங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து தியானங்கள் செய்வாங்க. உங்கள் மன தேவைகள் என்னவோ பூர்த்தியாக செய்ய வரும். குல விளக்கும் இல்லை, நாங்கள் ஒரு ஆஃபீஸில் வந்துட்டு தங்கி இருந்து வேலை செய்கிறோம் அப்படின்றவங்க வந்து ஒரு ஊதுவத்தி மாத்திரமாச்சும் இருந்தால் போதுமானது. ஏன்னா அக்னி ரொம்ப முக்கியமானது. அக்னியை உருவாக்கி நம்முடைய மன தியானத்தை செய்தோம்னா அப்படியே நடக்க வரும். உங்களுக்காக கொடுக்கப்பட்ட நேரத்தில் இதை நீங்கள் அவசியம் செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதை நீங்கள் கடைபிடித்தால் விசேஷமான வாழ்க்கை, நீங்கள் விரும்பிய வாழ்க்கை, உங்களுடைய தனச்சேர்க்கை, பொருளாதார உயர்வு, எல்லா தேவைகளும் பூர்த்தியாகுங்கிறது வந்து உறுதியானதுங்க. இனி உங்களுடைய ராசியில் இடம்பெறக்கூடிய உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்த நேரம் தன நட்சத்திரம், தன நேரம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சு கடைபிடிச்சுக்குவாங்க. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனத்தாரையை பற்றி இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தன நேரம் எது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கறோம். மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரையில இந்த மூன்று நட்சத்திர மண்டலங்களை கொண்டது தான் dhanasu rasi. dhanasu rasi என்பது காலச்சக்கரத்தில் பாக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான குரு பகவானுடைய ராசி, ஒன்பதாவது ராசி இந்த ராசி தான். இப்போது இந்த ராசி பாவத்துக்கு தனத்தை இன்னொரு ஒரு தரணுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா சகல பாவங்களும் எடுத்துட்டா எல்லா ராசியுமே எடுத்துட்டாக்கா குரு பகவான் நல்ல நிலைமையில வந்தால் நமக்கு எல்லா தனத்தையும் வழங்குவார் அப்படிங்கிறதான் பொதுவாக எல்லாருடைய கருத்தும் அப்படித்தான், அது உண்மையும் கூட. அந்த வகையில் குருடைய ராசியான நமக்கே வந்து இன்னொருத்தர் வந்து நமக்கு தனத்தை கொடுக்கணுமா அப்படின்னு பார்க்குற போது இறைவன் எப்பொழுதுமே சரிங்க.
ஒருவரை இன்னொருவரை எதிர்பார்த்து தான் வாழ்க்கையை அமைச்சிருக்கார் கடவுள். எல்லாம் நிறைந்த ஒரு மனிதன் எவருமே கிடையாது. அந்த வகையில் தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, தனத்தை விரும்புவதற்கு இன்னொரு நட்சத்திரத்துடைய தொடர்பை வந்து எதிர்பார்த்து தான் ஆக வரணும் அப்படிங்கிறது தான் விஷயமே. எந்த ஒரு விஷயமே உலகத்தில் எடுத்துட்டா, ஒரு தொழில் வளமாக எடுத்துட்டோம், எல்லாமும் ஒரு பண்டமாற்று முறையிலேருந்து எடுத்துட்டாலும் சரிதான். ஒரு விவசாயி இன்னொருத்தரை நம்பி, வியாபாரி நம்பி வாழ்ந்தாகணும், வியாபாரி விவசாயி நம்பி வாழ்ந்தாக வரணும். இப்படி எல்லாமும் எடுத்துட்டால் ஒருவரை ஒருவர் சார்ந்த மாதிரி தான் வாழ்க்கையே குறிப்பாக இருக்க வரும். கடவுளுடைய படைப்பில் நியதி இப்படித்தான் இருக்க வரும், சிறப்பு மிக்கது அது. அந்த வகையில் குரு பகவானுடைய அம்சம் கொண்ட இந்த தனுசு ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மன தேவைகள் பூர்த்தடையணும்னா உங்களுக்காக ஒரு நட்சத்திரத்தை இறைவன் வந்து பிறப்பெடுக்க வச்சிருக்கார். அதில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க இல்லையா? அப்போது அந்த நட்சத்திர தன்மைக்கு ஒரு நட்சத்திரம் தன நட்சத்திரமாக இருக்கும். அதை நீங்கள் அதனுடைய நேரத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா அந்த நேரத்தில் உங்களோட பிரார்த்தனையை என்ன வேணுன்றதை நம்ம அப்பா அம்மா கிட்ட நம்ம கேட்டால் தான் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போது உங்களுக்கு என்ன வேணுங்கிறத வந்து அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தெரிவிக்கிற பட்சத்தில் தான் அது சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து நடக்க வரும். இதுதான் வந்து அந்த தனத்தாரையிலுடைய மகிமையே இதுதான். அப்போது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நேரம் எப்படி இருக்கும்ன்றதை பார்க்க வரலாம். மூல நட்சத்திரம், இது கேது பகவானுடைய நட்சத்திரம். இந்த கேது பகவானுக்கு தனத்தாரை நட்சத்திரம் எது அப்படின்னு எடுத்துட்டாக்கா பூராடம். பூராடம் நட்சத்திரம் தான் உங்களுடைய தனத்தாரையே. இதுக்கு அதிபதி யாருன்னா ஸ்ரீ சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து தனகிரகமே அவர் தான், வெள்ளிக்கிழமைக்குரியவரே அவர் தான். அதில் உங்களுக்கு தனகிரகமாக இருக்காரு. வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்துட்டா முதல் சூரிய உதயத்திலிருந்து முதல் உரையே அவருடையதான். காலையில் ஆறு மணிக்கு உதயம்னா ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரையில் இருக்கிற அந்த ஒரு மணி நேர காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர ஓரை. இந்த சுக்கிர ஓரையில் உங்களுடைய மன விருப்பங்கள் நடக்கிறதுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்தீங்கன்னா அப்படியே நடக்க செய்வாருங்க. அடுத்தபட்சமாக பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவான் அம்சம் கொண்ட நட்சத்திரம். சுக்கிர பகவானே செல்வத்துக்கு உரியவராக இருந்தாலும் சரி, அவர் யாருக்கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு பார்க்குற போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனத்தாரை கிட்ட தான் நீங்கள் வாங்கியாக வரணும். பூராட நட்சத்திரத்துக்கு தனத்தாரை யாருன்னாக்கா உத்திராடம். உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த சூரிய பகவான் தான் உங்களுடைய தனத்தாரையே. தனத்தாரை கிரகமும் அவர் தான். அப்போது எத்தனை மணிக்கு இருக்குன்னு பார்த்துட்டா விடியற் காலையில், வெள்ளிக்கிழமை விடியற் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இருக்கிற நேரம் ஒரு மணி நேரம் வேணும் பார்த்தீங்கன்னா அது வந்து சூரிய ஓரை. அதுதான் வந்து சூரிய பகவானோட ஆட்சி நேரம். அதுதான் உங்களுக்கு தனத்தை வாரி வழங்க பிரார்த்தனை செய்தால் அது எண்ணங்களை ஈடேற ஆசீர்வாதம் செய்யக்கூடிய நேரம் அந்த நேரம் தான். அந்த நேரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். பூராட நட்சத்திரக்காரர்கள் சிறப்பாக இருக்க செய்வரும், என்ன ஆசைகளும் பூர்த்தியாக வரும். அடுத்தபட்சமாக உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம். இதுக்கு அதிபதி கிரகம் சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு யாரு தனத்தாரை எடுத்துட்டாக்கா திருவோணம் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய நட்சத்திரம் தான் தனத்தாரை. அங்கே சந்திர பகவானுடைய அம்சம்தான் உங்களுக்கு வந்து தனத்தை வாரி வழங்கக்கூடிய பொறுப்பு இறைவனால் ஒப்படைக்கப்பட்டிருக்க வருது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு மணிலிருந்து பத்து மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேர காலகட்டம் தான் உங்களுடைய தனத்தாரை நேரம். இந்த நேரத்தில் உங்களுடைய மன தேவைகள் என்னவோ அது பூர்த்தியாகணும்னு சொல்லி பிரார்த்தனையை நீங்கள் வச்சீங்கன்னாக்கா விரைவில் நடந்தேற வரும். இதை தொடர்ச்சியாக முயன்றால் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க செய்ய வரும்.
மனசில் ஏற்படக்கூடிய ஆசைகளை நம்ம வந்து எப்பொழுதுமே நடத்த சித்தர்களால் நம்ம கண்டிருந்து சொல்லப்பட்டதான் இந்த தனத்தாரையே. இந்த தனத்தாரையில் நமக்கு மன ஆசை, இந்த மன சக்கரம் சிறப்பாக பணிபுரியணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் அழகான முறையில் பணிபுரிய செய்ய வரும். அது எப்பொழுது எடுத்துனா நம்முடைய தன நட்சத்திரத்துடைய ஓரை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால், நம்ம மன ஆசைகள் இந்த பிரபஞ்சத்தோடு நம்ம வந்து தியானிச்சு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது அப்படியே நடக்க செய்ய வரங்க. இதை கடைபிடிச்சி எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி இந்த உரையை பூர்த்தி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.